அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் அந்த செயலை திட்டமிட்டு வேண்டுமென்றே செய்யவில்லை, ஏதோ எதேச்சையாக நடந்துவிட்டது, தவறேதும் இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள் கேட்கின்றோமா? இந்த இடத்திலே மன்னிப்பு என்ற ஒரு சொல்லை பார்க்கின்றோம், எதேச்சை என்ற ஒரு சொல்லை பார்க்கின்றோம். எதேச்சை என்பது வடசொல், மன்னிப்பு என்பது உருது சொல். இந்த எதேச்சை என்ற அந்த வடசொல்லினுடைய பொருள் என்ன? நம்முடைய தமிழிலே அந்த சொல் எவ்வாறு வழங்கப்படுகின்றது? இச்சை என்ற அந்த வடசொல்லினுடைய தமிழ்ச்சொல் விருப்பம் என்பதாகும். எதேச்சை என்பது தன் விருப்பம், என்னுடைய விருப்பத்தின் பேரில் நிகழ்ந்த ஒன்று எவ்வாறு நாம் வேறு ஒரு பொருளிலே கையாளுகின்றோம் பார்க்கின்றோமா? எப்படி? நான் திட்டமிட்டு வேண்டுமென்றே அந்த செயலை செய்யவில்லை, தற்செயலாக, அதாவது ஏதோ தானாக நிகழ்ந்துவிட்டது என்பதை போன்று அந்த பொருளிலே அந்த எதேச்சை என்ற சொல்லை நாம் கையாளுகின்றோம். அடுத்ததாக மன்னிப்பு. மன்னிப்பு என்ற அந்த உருது சொல்லினுடைய தமிழ்ச்சொல் நம்முடைய பாவாணர் அழகாக இரண்டு சொற்களை நமக்கு அளித்திருக்கின்றார். ஒன்று பொறுத்து கொள்க, மற்றொன்று பொறுத்தருள்க. மூத்தவர்கள் பெரியவர்களாக இருந்தால் நாம் பொறுத்தருள்க என்று கேட்கலாம். நம்மை காட்டிலும் இளையவராக இருந்தால் பொறுத்து கொள்க என்ற அந்த சொல்லை நாம் பயன்படுத்தலாம். எனவே நான் திட்டமிட்டு அந்த செயலை வேண்டுமென்றே என் விருப்பத்தின் பேரில் செய்யவில்லை, தவறேதும் நிகழ்ந்திருந்தால் பொறுத்தருள்க, பொறுத்து கொள்க என்று அந்த தமிழ் சொற்களை பயன்படுத்தி நாம் அந்த சொற்றொடரை அமைத்தால் எவ்வளவு இனிமையாக அழகாக இருக்கின்றது பார்த்தீர்களா? நன்றி, வணக்கம்.